எனக்கு இது என் கோயில், இது என் சாமி, நீ உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிற்பாடு கடவுள் இருக்கிறாரா, கடவுள் அப்படி இருந்தாலும் எனக்கு வேண்டாம், அது இன்னொருத்தனுடைய சாமி, இன்னொருத்தனுடைய கோயில் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு கடவுள் இல்லையா, இந்த ஏன் காசு இருக்கிறவங்க மட்டும்தான் கடவுளா, ஏழைக்கு கடவுள் இல்லையா, அப்போ என்னை கடவுள் படைக்கலையா, எனக்கு அப்படி ஒரு கடவுள் தேவையில்லை அப்படின்ற ஒரு மனநிலைக்கு சின்ன வயசுலேயே நான் தள்ளப்பட்டுட்டேன். இன்னொருத்தவன் போயிட்டு அப்புறம் ஒருத்தர் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து கோயிலுக்கு கூப்பிடுறான், போகிறேன். ஆனாலும் என்ன சொல்கிறான், நாம் வேண்டுனாலும் இன்னும் பூசாரி சொல்கிற வயசு தான் சாமி கேட்கணும்னு சொல்கிற போது எனக்கு சாமி மேலே இருந்த நம்பிக்கை, கடவுள் இருக்கிறார்ன்ற நம்பிக்கை சுத்தமாகவே டோட்டலாகவே எனக்கு வெறுத்து போயிடுச்சு. இனிமேல் சாமியே வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலையில் வாழ்ந்துக்கிட்டு வர்றேன். வாழ்ந்துட்டு வரும்போது சின்ன சின்ன சோகங்கள், சின்ன வயசில் சின்ன சின்ன சோகங்கள், சின்ன சின்ன இதெல்லாம் வந்துருச்சு. ஒரு டைமில் நான் ஒரு மில்லுக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு 12 மணிக்கு வர்றேன். வர்ற வழியில் அந்த டிவிஸ் ஓட்டசி, டிவிஸு பெட்ரோல் இல்லை, லைட்டு ஆஃபு. கரெக்டாக அமாவாசை நைட்டு கருகும்னு இருக்குது. எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு 1 கிலோமீட்டர் தூரம். அப்படியே சுத்த பாங்காடு, இருட்டு, ரோடு எதுவுமே தெரியல. கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விட்ட மாதிரி இருக்குது. எனக்கு பயம் வந்துருச்சு. அந்த நைட்டு 12 மணிக்கு பயம் வந்துருச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு 16 வயசு அந்த டைமில் இருக்கும். பயம் வந்துருச்சு எனக்கு. இப்போ பயம் வந்ததுக்கப்புறம் எப்படி போவோம்? திரும்பி மில்லுக்கு போனால் வாட்ச்மேன் கேட் பூட்டிடுவாங்க, அவ்வளோதான். நான் அடுத்து காத்தாலும் திறப்பாங்க. மில்லுக்கும் போக முடியல, வீட்டுக்கும் போக முடியல, நடுத்தரத்தில் நிற்கிறேன். அப்போது என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது ஒரு கடவுளுடைய பாட்டு, கண்ணை மூடிட்டு பேசாமல் கடவுள் பயம் வந்துருச்சு. பயம் வந்தோடனே ஐயோ நான் எப்படி போவேன் அப்படின்ற வரும்போது, ஆஹா நம்ம என்ன பண்ணுறது, லைட்டு வண்டியில் லைட்டு இல்லை, கருகும்னு இருக்குது. அந்த கூ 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 கூன்னு அந்த சவுண்டு மட்டும், சின்ன சின்ன பறவைகள் அந்த லைட்டு பூச்சியினுடைய சவுண்டு மட்டும் கேட்டுட்டு இருக்குது. லைட்டு டிவிஸில் பெட்ரோலும் இல்லை, லைட்டும் எரியல. அமாவாசை நைட்டு. நான் அப்போ வந்து கடவுளே என்ன கடவுளே, அப்போ வந்து என்ன கடவுளே பண்ணுவேன், கடவுளே நான் என்ன பண்ணுவேன், எப்படி போவேன் அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. பயம் வந்த உடனே அந்த என்னையும் அறியாமல் கடவுளே நான் எப்படி போவேன், என்னை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு கடவுளை என்னை அறியாமல் கூப்பிட தொடங்கினேன். அப்போது கடவுள் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறார். என்னையும் மீறி கடவுள் வேண்டாம் அப்படின்னு நினச்ச நான் என்னையும் மீறி ஒரு கடவுளை கூப்பிட தொடங்குறேன். ஏதோ ஒரு கடவுள் இப்படிதான்ட்டு இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் இப்படி தான் இருக்கும், நான் கடவுள் பட்ட முடியாது. எங்கள் அம்மா அம்மா இப்படி தான் இருக்கணும், நான் எங்கள் அம்மா கருப்பாக இருக்கணும், இந்த ஜாதியில் இருக்கணும், இந்த மதத்தாரன் இருக்கணும், நான் முடிவு பண்ணி பிறக்கல. பட் அதே மாதிரி தான் என்னை படைச்ச கடவுள் இப்படி தான் இருக்கும், நான் முடிவு பண்ண முடியல. கடவுளுங்கிற எப்படி வேணால் இருக்கலான்ற என்னுடைய மன ஒப்பீனியன் சின்ன வயசுலேருந்து இருந்தது. இருந்தாலும் இது என் கோயில், நீ உள்ளே வரக்கூடாது, தீட்டு அப்படி இப்படின்னு சொன்னதுனால கடவுள் மேலே இருந்த நம்பிக்கை போகுது. ஆனால் அந்த நைட்டில் 12 மணி நைட்டில் பயங்கரமான பயம், வேர்த்து விறுவிறுப்பு, நான் எப்படி போவேன்ற ஒரு பயம் வரும்போது, ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது என்னையும் மீறி கடவுள் தேவைப்படுறாரு. அப்போ நான் வந்து கடவுளே நான் எப்படியாவது போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி போவேன்? லைட்டும் இல்லை, வண்டியில் பெட்ரோலும் இல்லை, 1 கிலோமீட்டர் தூரம் உருட்டிட்டு போகணும், இக்கட்டான சூழல். அப்போ டிவிஎஸ்க்குனால பெடல் பண்ணிவிட்டு சைக்கிளை பெடல் பண்ணிகிட்டே போக முடியும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், சரி கண்ணை மூடிட்டு, கண்ணே தெரியல, கருகும்னு இருக்குது, அமாவாசை நைட்டு, லைட்டு இல்லை, ஒன்றும் இல்லை, ரோடு எது முள் எதுன்னு தெரியல. பட் என்ன சொல்கிறேன், அந்த நம்பிக்கை, அந்த பயம் வந்ததுக்கப்புறம் அந்த கடவுளை ஏதோ கூப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் நின்று என்ன பண்ணுவேன்னு பயத்தில் கடவுளை கூப்பிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம பாட்டு கண்ணை மூடிட்டு கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு கடவுள் பாட்டை பாடிக்கிட்டு போயிடலாம், பாட்டு பாடினா பயம் போயிருமில்ல அப்படின்ற ஒரு நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கை வந்த உடனே என் பாட்டுக்கு கட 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 கடன்னு டிவிஸை முதிச்சுட்டு பாட்டை பாடிக்கிட்டு கிளச்சை பிடிக்கிற வண்டி ஸ்டார்ட் ஆகி ரொம்ப தூரம் ஒரு சாமி பாட்டை பாடிக்கிட்டே போகிறேன். பாடிக்கிட்டே போய் கட கடன்னு கொஞ்சம் தூரம் உருட்டி பெடல் வேகமாக பண்ணிட்டு போய் டப்புன்னு கிளச்சு பிடிச்சி வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லைட்டு மட்டும் எரியல. பட் சாமி பாட்டை பாடிக்கிட்டு வேகமாக போனேன். கண்ணை மூடிட்டு போயிட்டு கரெக்டாக வீடு வந்துருச்சுங்க. ஊர் வந்தால் பெட்ரோல் தீருது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், கடவுள் இருக்கிறார், நான் எப்படி இந்த வீட்டுக்கு வந்து இந்த ஊருக்குள்ளே வந்தேன், ஊருக்குள்ளே ஃபுல்லாக லைட் எரியுது, ஊருக்குள்ளே எப்படி வந்தேன், இத்தனை மணிக்கு நான் எப்படி வண்டி ஸ்டார்ட் ஆச்சு, பெட்ரோல் இல்லாத வண்டி ஸ்டார்ட் ஆச்சு, 50 ரூபாய்க்கு அடிச்சு, அப்போ ஒரு லிட்டரே 50 ரூபா அந்த காலத்தில். அப்போ நான் சின்ன வயசாக இருக்கும்போது 50 ரூபாய்க்கு அடிச்சு பெட்ரோல் ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தூரமே போகாது. பெட்ரோல் இல்லாத வண்டி 1 கிலோமீட்டர் தூரம் எப்படி போச்சுன்னு எனக்கே ஆச்சரியம். பயம், பயத்தில் ஒரு பாட்டு, சாமி பாட்டை பாடிட்டு கண்ணை மூடிட்டு சாமி பாட்டை பாடிட்டு போகிறேன். போன உடனே நான் வீடு போய் சேர்ந்துட்டேன். அப்பா கடவுளே என்னை காப்பாற்றிட்ட அப்படின்னு ஒரு நம்பிக்கை வருது. கடவுள் என்னை காப்பாற்றிட்டாருன்னு சொல்கிறேன். அப்போ கடவுளுங்கிற எப்படி இருப்பார், என்னை காப்பாற்றின கடவுள் எப்படி இருப்பார்? ஓ my God, எனக்கு ரொம்ப திங்கிங், கடவுள் இருக்கார் இல்லையன்ற ஆழமான யோசனைகள் அதுக்குள்ளே இருந்து இது தொடங்கு. ரொம்ப நான் ஆய்வு செய்யலை, பட் இருந்தாலும் அதுக்குள்ளே இருந்து கடவுள் இருக்காரா எப்படி இருக்கான்ற ஆய்வு சிந்தனைகள் மென்மேலும் வலுப்படுது. நான் வீடு வந்து சேர்ந்துட்டேன், கடவுள் என்னை காப்பாற்றிட்டார், நான் எப்படி வந்தேன், இந்த டிவிஸு பெட்ரோல் இல்லாத டிவிஸ் எப்படி ஸ்டார்ட் ஆகி இவ்வளோ தூரம் வந்துச்சு, இருட்டான ரோட்டில் எங்கேயுமே எந்த இடர் இல்லாமல் நான் எப்படி வீட்டுக்கு வந்தேன், ஓ கடவுள் இருக்கிறாரு, கடவுள் தான் என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாருன்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை என்ன நடந்துச்சுங்கிற நான் இன்னும் சில வீடியோக்கள் மூலமாக உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த விஷயத்தை பாருங்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு கஷ்டங்கிற போது, ஒரு துயருங்கிற போது ஒரு ஆறுதலும் நம்பிக்கை தர்றதா இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நம்பிக்கை எனக்கு என்னையும் அறியாமல் ஒரு பாட்டு வந்துச்சு. அந்த பாட்டில் ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அந்த நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நான் வீடு போய் சேர்ந்துட்டேன். பெட்ரோல் இல்லாத வண்டி ஸ்டார்ட் ஆகி நான் வீடு வந்து லைட்டு இல்லாத இருட்டுக்குள்ளே நான் வந்து வீடு வந்து சேர்றேன். அப்போ அந்த பாட்டில் வந்த நம்பிக்கைக்கு ஒரு ஒளி இருக்குது. அந்த ஒளி என்னை அழைத்து சென்றது. அந்த ஒளி, அந்த நம்பிக்கை தான் கடவுளாக இருக்க முடியும் அப்படின்னு கான்ஃபிடெண்ட்டாக என்னால் உணர முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மறுபடியும் இருக்காரா இல்லையா, இருக்காரா இல்லையான்ற ஒரு ஆய்வுகள் மேற்கொண்ட எப்படி ஆராய்ச்சி பண்ணுவாங்க, அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குது. அதை இன்னுமா சில வீடியோக்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரை நான் இந்த விஷயத்தை நீங்கள் உன்னிப்பாக கவனமாக கவனித்து கொண்டு வாருங்கள். Thank you.